ஆண்டவர் இயேசுவில் அன்புக்குரியவர்களே, மரியன்னையின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். மரியன்னையின் வணக்க மாதத்தில் ஒவ்வொரு நாளும் அன்னை மரியாவின் மன்றாட்டு மாலையில் உள்ள ஒரு சிறப்பு பெயரை உங்களோடு இணைந்து தியானிப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று இறையருளின் அன்னையே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும், மதர் ஆஃப் டிவைன் கிரேஸ். இந்த திருப்பெயர் ஒரு சிறப்பான பெயர். மரியன்னையின் எல்லா பெயர்களுமே சிறப்பான பெயர்கள் தான். இந்த இறை அருளின் அன்னை, அருளின் அன்னை, டிவைன் கிரேஸ் என்பது அன்னையிடம் உள்ள ஒரு சிறப்பு தன்மையை வெளிக்கொணரும் ஒரு பெயராக இருக்கின்றது. நம்ம எல்லோருக்கும் பளிச்சென்று நினைவுக்கு வருகிற ஒரு சொல்லாடல் என்ன? அருள் நிறைந்த mariye vazhga, வானதூதருடைய வாழ்த்து. அதுதான் முதன் முதலாக கடவுளிடமிருந்து அன்னை மரியாவுக்கு வந்த செய்தி, அருள் நிறைந்தவரே வாழ்க. ஆகவே அன்னை மரியாவை கடவுள் அருள் நிறைந்தவராக, அருள் மிக பெற்றவராக தாயின் உதரத்திலேயே படைத்தார். ஒரு சிறப்பான அருளை, சிறப்பான கொடையை கடவுள் அன்னை மரியாவுக்கு கொடுத்தார். எனவே அவர் அருள் நிறைந்தவராக, அருள் மிக பெற்றவராக இருக்கிறார். இந்த உலகில் மானிடராய் பிறந்த எவருமே அவரைப் போல சிறப்பான அருளை கொண்டதே இல்லை. அவர் சிறப்பு மிக்கவர். காரணம், அவர் இறைவனின் தாய், அவர் இயேசுவின் தாய், அவர் மீட்பரின் தாய். எனவே கடவுள் அவருக்கு அந்த சிறப்பு சலுகை கொடுத்து அவரை அமல உற்பவியாக, பிறப்பு நிலை பாவமின்றி பிறக்கும்போதே அருளோடு பிறக்கின்ற பேற்றினை கடவுள் அவருக்கு வழங்கினார். கடவுளுக்கே எல்லா புகழும் உண்டாக. ஆகவே annai maria அருள் நிறைந்தவராக வாழ்த்தப்படுகிறார். இறை அருளின் அன்னையே என்று வாழ்த்தப்படுகிறார். அந்த அருளை அவர் நமக்கு கடவுளிடமிருந்து பெற்றுத் தருகிறார். நாம் அந்த அருளை பெறுவதற்கு அவர் ஒரு பாலமாக இருக்கிறார், கருவியாக இருக்கிறார். எபிரேயர் திருமடல் நான்கு பதினாறில் நாம் ஒரு செய்தியை வாசிக்கின்றோம். எபிரேயர் நான்கு பதினாறு, எனவே நாம் இரக்கத்தை பெறவும் ஏற்ற வேளையில் உதவக்கூடிய அருளை கண்டடையவும் அருள் நிறைந்த இறை அரியணையை துணிவுடன் அணுகிச் செல்வோமாக என்று எபிரேயர் திருமடல் ஆசிரியர் நம்மை அழைக்கின்றார். அருளின் அரியணையை நாம் துணிவுடன் அணுகிச் செல்வோமாக. நாம் எல்லோருமே தகுதியற்றவர்கள், நாம் எல்லோருமே பாவிகள். இருப்பினும் அந்த துணிவு நமக்கு எங்கிருந்து வருகிறது? நம்முடைய தலைமை குருவாம் இயேசுவிடமிருந்து வருகிறது. அந்த இயேசுவின் தாயான அன்னை மரியாவிடமிருந்து வருகிறது. annai maria அருள் நிறைந்தவராக இருப்பதால் அருள் நிறைந்த mariye vazhga என்று நாம் நாள்தோறும் அவரை வாழ்த்தி அவரிடம் மன்றாடுவதால் அவர் நம்மோடு பயணம் செய்கின்றார். நாம் நம்பிக்கையின் திருப்பயணிகளாக, அருளின் திருப்பயணிகளாக இருக்கிறோம். இந்த பயணத்திற்கு annai maria ஒரு கலங்கரை விளக்காக இருக்கிறார். நம்மை கரம் பிடித்து வழி நடத்தி செல்கின்றார். எனவே ஒரு தாயினுடைய கையை ஒரு குழந்தை பற்றி கொண்டு செல்கிறது, அதற்கு பயமில்லை. நடந்து செல்கின்ற பொழுது எதிரே வருகிற ஒரு விலங்கை பார்த்து அந்த குழந்தை பயப்படுகிறது. தாயின் கையை பிடித்தது அந்த பயம் போய் விடுகிறது. அதுபோலவே கடவுளுடைய அருளின் அரியணையை நாம் துணிவோடு நெருங்கி செல்வதற்கு annai maria நமக்கு ஆதரவாக இருக்கின்றார். எனவே அவர் அருள் நிறைந்தவராக கருதப்படுகின்றார். அருள் நிறைந்தவரே வாழ்க என்று வாழ்த்தப்படுகிறார். ரோமையர் ஒன்பது பதினாறில் நாம் வாசிக்கின்றோம், மனிதர் விரும்புவதாலோ உழைப்பதாலோ எதுவும் ஆவதில்லை, கடவுள் இரக்கம் காட்டுவதாலேயே எல்லாம் ஆகிறது. மிக அருமையான ஒரு இறை செய்தி. எவ்வளவுதான் நாம் முயற்சி செய்தாலும் எவ்வளவுதான் நாம் உழைத்தாலும் கடவுளுடைய இரக்கமின்றி கடவுளுடைய அருளின்றி நாம் எதுவும் செய்ய இயலாது. கடவுளுக்கு முன்பாக நம்மையே தாழ்த்த வேண்டும் என்பதற்கு இந்த இறைமொழி நமக்கு ஒரு அடையாளமாக இருக்கிறது. annai maria கடவுள் முன்பாக தன்னையே தாழ்த்தி கொண்டார். ஆகவே கடவுள் அவரை அருளால், இறை அருளால் நிரப்பினார். எனவே அவர் இறை அருளின் அன்னையே என்று வாழ்த்தப்படுகிறார். அந்த அன்னையை நோக்கி நாம் மன்றாடுவோமாக. அருள் நிறைந்த அந்த அன்னையின் கையை பற்றி கொண்டு நாம் இறை அரியணை நோக்கி துணிவுடன் நடந்து செல்வோமாக. இறை அருளின் அன்னையே வாழ்க. உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.